மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தனது தேர்தல் அறிக்கையிலும் தேர்தலுக்கு முந்தைய தன்னுடைய பிரச்சார கூட்டங்களிலும் அவர்கள் கூறியதை போல ஆசிரியருடைய இந்த பிரதான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அது மட்டுமல்லாது 60 ஆண்டுகளாக தொடக்க கல்வித்துறையிலே ஆசிரியருடைய பதவி உயர்வு முறை இருந்து வந்தது. அந்த பதவி உயர்வு முறையை மாற்றி அமைத்திருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க அந்தந்த மாவட்டங்கள் அந்தந்த ஒன்றியங்கள் இருக்கக்கூடிய அழகு மாறும் பொழுது அது கலாச்சாரம், பண்பாடு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் கூட துவக்கப்பள்ளி மாணவர்களுக்கான கல்வி நிலையில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே கல்வி நலன், ஆசிரியர் நலன், அதேபோல மாணவர் நலன் கருதி உடனடியாக இந்த அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும். அதே போல 15 ஆண்டுகளாக இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாடு என்பது இன்னும் சரி செய்யப்படாமல் இருக்கின்றது. அரசாங்கம் இதற்கென்று பல்வேறு குழுக்களையும் அமைத்திருக்கிறது. ஆனாலும் இந்த இடைநிலை ஆசிரியருடைய கோரிக்கை என்பது மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் என்பது ஒரு 750 ரூபாய் தான் அது அதனுடைய வித்தியாசமாக இருக்கிறது. உடனடியாக ஏற்றுக்கொண்டு இந்த தேதியிலிருந்தும் கூட அவர்களுக்கு அந்த ஊதியத்தை மாற்றி அமைத்தால் கிட்டத்தட்ட ஒரு 55,000 இடைநிலை ஆசிரியர்கள் Tamil Nadu டில் பெரும் பலனை பெறுவார்கள் என்பதை கூறிக்கொண்டு இந்த கோரிக்கைகளை நிறைவேறும் வரை மாநில உயர்மட்ட குழு அடுத்த கட்ட போராட்டங்களை அறிவித்திருக்கிறது. அது எதிர்வரும் செப்டம்பர் 29, 30 மற்றும் அக்டோபர் 1ஆம் தேதி மாநிலம் முழுவதும் கோட்டை நோக்கி முற்றுகை போராட்டத்தில் சுமார் 2 லட்சம் ஆசிரியர்கள் ஈடுபடுவார்கள் என்பதை தெரிவித்துக்
இந்த அரசாணை 243 என்கின்ற அந்த மாறுதலுக்கு முதல் பார்த்தீங்கன்னா யூனியன் சீனியாரிட்டி இருந்தது. டீச்சர்ஸ் எல்லாம் யூனியனுக்குள்ளேயே டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருந்தாங்க, டிஸ்ட்ரிக்ட்குள்ளேயே டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த 243 அரசாணை என்பது டோட்டல் வந்து ஸ்டேட் சீனியாரிட்டி போயிடுச்சு. இப்போ இங்கே இருக்கிற ஒரு டீச்சர் வந்து வேற ஒன்றியத்துக்கு வேற டிஸ்ட்ரிக்ட் மாறுதலாகி போகலாம். அந்த மாதிரியான ஒரு சிக்கல்னு மிகுந்த அந்த கலாச்சார, அதாவது வட்டார வழக்கில், அதாவது மாணவர்கள் வந்து இங்கே கொங்கு தமிழ், கோவைனா கொங்கு தமிழ், அதில் படிக்கின்ற மாணவர்கள் இருக்கிறார்கள். இங்கே இருக்கிற ஒரு ஆசிரியர் தூக்கி ஏதாவது ஒரு நிர்வாக மாறுதல் காரணமாக ராமநாதபுரத்துலேயோ அல்லது வேற மாவட்டங்களில் போட்டால் அவங்களுக்கு பணியில் ஏற்படுகின்ற சிரமம், அதே போல வட்டார வழக்கு, மொழி வழக்கு, இந்த மாதிரியான சிரமங்கள் இருக்கிறது. எனவே இந்த அரசாங்கமானது கனிவுடன் இதையெல்லாம் பரிசீலித்து ஆசிரியர்களுடைய பிரதான கோரிக்கைகள் சிபிஎஸ், இடைநிலை ஆசிரியர் ஊதிய மேம்பாடு, இந்த 243 அரசாணையை ரத்து செய்யுமாறு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.